ஆஷாட நவராத்திரியினுடைய மூன்றாவது நாள் 28ஆம் தேதி. இன்னைக்கு அம்பாளுக்கு அர்ச்சனைக்குரிய பொருள் தாழம்பு குங்குமம். நல்ல வாசனையான தாழம்பு குங்குமம். அம்பாளுடைய திருப்பாதத்துக்கு நேராக ஒரு வெத்தலை வச்சுக்கலாம். இல்லை விளக்கு இருந்ததுன்னா விளக்குக்கு நேராக ஒரு வெத்தலை, ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோக்கு நேராக ஒரு வெத்தலை வச்சுட்டு மோதிர விரலையும் கட்டை விரலையும், ரைட் ஹேண்டுடைய மோதிர விரலையும் கட்டை விரலையும் ஒன்றா சேர்த்து அதில் குங்குமத்தை எடுத்து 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 அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். எதை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது? அஷ்டோத்திரம் தெரிஞ்சால் அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் சகஸ்ரநாமம், எதுவுமே தெரியல இந்த மந்திரம் ஓம் ஹ்ரீம் பயங்கரி அதிபயங்கரி ஆச்சரிய பயங்கரி சர்வ ஜன பயங்கரி சர்வ பூத பிரேத பிசாச பயங்கரி சர்வ பயம் நிவாரய சாந்தீர் பவத்துமே சதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தால் அர்ச்சனை பண்ணலாம். என்ன நைவேத்தியம் பண்ணணும்னா பீட்ரூட் சாதத்தை நைவேத்தியம் பண்ணலாம். பீட்ரூட் சாதம் செய்ய முடியலன்னா பூசணி, மஞ்சள் பூசணியில செஞ்ச சாதம், அப்படி இல்லைன்னா வெள்ளை பூசணியில செஞ்ச அல்வா, இனிப்பு ஏதோ ஒன்று. எதனால் அப்படின்னா அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் இது. தஞ்சாவூர்லேயே அம்பாளுக்கு மூணாவது நாள் குங்கும அலங்காரம் தான் பண்ணுவா. அதை காட்டுறதுக்காக தான் நம்ம குங்குமத்தால் அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுறோம். ஜெய் வாராகி.